பக்கத்தில் இருக்காரு சத்யா சார், சத்யா சார்.
ரெடியா? ஆ ready. ஆ ready ready. Silent silent.
இல்ல
ஆ சைலண்ட்.
ஓகேவா? இல்ல நான் பேச கேக்குதா? ஓகேவா? ஓகேல, சரி, ஓகே Ton.
Ah okay.
எல்லாருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடைசி தோட்டா ரொம்ப ப்ரெஸ் மீட் நம்ம எதிர்பார்த்துருப்போம். நிறைய ப்ரெஸ் மீட்கள் நம்ம அட்டன் பண்ணோம். இப்போ வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, பிப்ரவரி இருபத்தெட்டு. நம்ம படத்தை வந்து தேட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது மிஸ்டர் ஜெனிஷ் வந்திருக்காரு. அவர் அவர் தான் நம்ம படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் டே நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்னிலேருந்து வந்து பார்ட் பை பார்ட்டாக நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதில் முதல் படியாக பார்த்தீங்கன்னா வந்து எங்களால் முடிஞ்ச ஃபர்ஸ்ட் இந்த பிளைண்ட் அவங்களுக்கு வந்து முதல்ல இந்த உணவு கொடுக்குறது, அவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தயாரிப்பு நிறுவனமும் மற்ற சக நடிகர்களும் சேர்ந்து முடிவு பண்ண விஷயங்கள் இது. அதனால் அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு அதுலேருந்து இந்த ப்ரொமோஷனை ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறதா முதல் நிகழ்ச்சியாக இதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். மேலும் இந்த படத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ராதாரவி சார், அப்புறம் ஸ்ரீகுமார் என் பிரதர், ரெண்டாவது வையாபுரி சார், வனிதா விஜயகுமார், அப்புறம் யாசர், அப்புறம் நிறைய நடிகர்களாக இருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து பிஸி ஷெடியூலில் நேற்று பார்த்துருப்பீங்க எல்லாம் அமரன் நூறாவது கொண்டாடத்தில் நேற்றுக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஷூட்டிங் போக வேண்டியது, பட்டு போல போல இந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ண வேண்டாம்.
போனார் போனார் போலேன்னு சொல்லுது.
அதை ப்ரொடியூசர் கிட்ட பேசி நாங்கள் நடித்த படத்தோட ப்ரொமோஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரணுன்றது இந்த ப்ரெஸ் மீட் மூலியமா நான் வந்து தாழ்மையுடன் வேண்டிக்கொள்ளும்.
ஆமாம்.
ஏன்னா எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்காங்கன்னு தெரியல, பட் இருக்காங்க. பட் இது மாதிரி இருக்கணும். ஏன்னா அவருக்கு நேற்றுக்கே சொன்னாரு, ராஜேஷ் நான் கண்டிப்பா வருவேன், நான் அந்த படத்தோட ப்ரொடியூசர் சொல்லிட்டேன், அதனால அவரும் ஓகேன்ட்டாரு. அதனால அந்த தயாரிப்பாளருக்கும் நான் நன்றி சொல்றேன். ஏன்னா இன்னொரு தயாரிப்பாளரோட வழியும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால இந்த ப்ரமோஷன் டைம்ஸ்ல வந்து மற்ற இயக்குநர்களும் மற்ற தயாரிப்பாளர்களுக்கும் போன படத்தோட ப்ரொமோஷன்ஸ் போகிறதுக்கு வந்து உதவி செய்யணுன்றத இந்த ப்ரெஸ் மீட் மூலியமா நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி அண்ணா வையாபுரி என்ன மத்தியானம் ஊர் கிளம்புற ராஜேஷ் அப்படின்னாரு. இல்லைன்னா வந்துட்டு போகணும் அப்படின்னு எதுவுமே பேசலை. அதனால ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு அவர்களுக்கும் நன்றி சொல்லி, மேலும் எங்கள் படத்தோட இயக்குனர், ஏன்னா ஸ்பெஷலாக அவர் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு குறுகிய காலத்தில் நாங்கள் பிளான் பண்ணி எடுத்த படம் அது. அதனால எனக்கு சொன்னபடி முடிச்சு கொடுத்ததுக்காக அவருக்கு இந்த மேடையில் வந்து நன்றி சொல்கிறேன். ஏன்னா நிறைய டைரக்டர்ஸ்லாம் வந்து சொல்றதை மீறி நாட்களையும் வந்து டேஸை வந்து அதிகப்படுத்திடுறாங்க. இருபது நாள்னா முப்பது நாள், முப்பது நாள்னா நாற்பது நாள் சொல்கிறாங்க. பட் எனக்கு சொன்ன டேஸோட ஒன் டே வந்து எனக்கு ஷெடியூல் போட்டு காமிச்சு இப்போ ஒன் டே வந்து நானாக தான் பார்த்தேன். ஒன் டே வந்து எங்களுக்கு சிக்கனம் பண்ணி கொடுத்தாரு. சிக்கனும் பண்ணது இல்லாமல் நல்ல மேக்கிங்கும் பண்ணிருக்காரு. சிக்கனன்றது அப்புறம் தான் நல்ல ஒரு மேக்கிங். அந்த டைரக்டருக்கு டேலண்ட் நிறையவே இருக்கு. அதனால அவரை இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துறேன். ஏன்னா அவர் மேலும் மேலும் நல்ல ஒரு பெரிய படங்களை அவருக்கு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அடுத்து ஸ்டார்ட் பண்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்க உங்க தரப்புலேருந்து ஏன் என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்டுருங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரா பேசுவாங்க. யாராவது கேட்கணுமா தயாரிப்பாளர் நிறுவனத்துக்கு?
First எல்லாம் பேசி முடிச்சுட்டு.
ஃபர்ஸ்ட்ல பேசிடுவோம்.
இல்லை எல்லாம் பேசிட்டுமா முதல்ல?
ஆமா, முதல்ல பேசிடுவோம்.
ஆ அண்ணன் பேசுங்க.
யார் நானா? எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள், பிஆர்ஓக்கள், ப்ரொடக்ஷன் மேனேஜர் எல்லாருக்கும் எனது பணிவான வணக்கம். படத்தோட பேர் வந்து கடைசி தோட்டா. படத்தினுடைய தயாரிப்பாளர் ராஜேஷ். அவர் வந்து தயாரிப்பாளர் மட்டுமில்லை, இசையமைப்பாளர், டைரக்ஷன் கூட பண்ணுவார், சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா வேலையும் கலந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். எல்லாம் கலந்த கலவை தான் அவர். நல்ல ஒரு சிறந்த ஒரு ப்ரொடியூசர். பட்ஜெட் போட்டு இதுக்குள்ளே கொடைக்கானலில் போய் ஒரு சிறப்பாக ஒரு படத்தை பண்ணிட்டு இருக்கோம். படத்தோட இயக்குனர் நவீன். அந்த படத்தோட கேமராமேன் வந்து அவருடைய பிரதர் தான் மோகன்னு. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமா சேர்ந்து அவ்வளவு பிரமாதமா அவர் சொன்ன மாதிரி, ராஜேஷ் சொன்ன மாதிரியே வந்து என்கிட்ட கேட்டது நாலு நாள் தான், ஆனால் மொத்தமே நான் நடிச்சது நாலு மணி நேரம் தான். அப்போ எவ்வளோ ஃபாஸ்ட் நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் ஆனால் போலாம் நீங்கள் வீட்டுக்கு ரூமுக்கு போயிடலாம் அப்படின்றவாங்க. மறுநாள் ஒரு ஒன் ஹவர் எப்போ வர சொல்கிறாங்களோ ஒரு பன்னெண்டு மணிக்கு வாங்க போதும், லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பியிருக்கனே அப்படின்னு அந்த அளவுக்கு தான் என்னை வந்து நடிச்சதே தெரியாத அளவுக்கு அந்த படத்தில் ஒரு சின்ன அந்த முக்கியமான கதாபாத்திரங்கள் இருக்குது. அதில் நானும் ஒரு ட்ரெய்லர் மாதிரி இருக்கேன். ஆனால் மெயின் பிக்சர் இங்கே இருக்கும்போது ஆனால் ட்ரெய்லர் அதிகமாக பேசக்கூடாது. நம்ம ஸ்ரீ ஸ்ரீயை பற்றி உங்களுக்கு தெரியும். உண்மையிலே ரொம்ப அமைதியான, அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அவர் ப்ரொடியூசருக்கு தகுந்த டைரக்டருக்கு தகுந்த அவர் வாட்டுக்கு ஷார்ட் எடுத்தாலும் எடுக்காட்டாலும் கோவப்படாமல் அவர் உட்காந்துக்கிட்டே இருப்பார். எங்கே காஷ்மீர்ல இருந்தெல்லாம் அங்கேருந்து டேட்டை வாங்கி கேட்டு கொண்டு வந்து கொடைக்கானலில் வந்து அங்கேயும் குளிர் இங்கேயும் குளிர், ஆனால் அந்த மலையை விட்டுட்டு இந்த மலைக்கு வந்து இங்கேயும் டேட்டு கொடுத்து அவரால் ஒரு நாள் கூட ப்ராப்ளங்கள் இல்லாமல் கரெக்டாக ஸ்ரீ அங்கே வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. வனிதா இருக்காங்க. அப்புறம் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ராதாரவி அண்ணன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவர் கூட சேர்ந்து இதில் ட்ராவல் பண்ணதில் நிறையா படங்கள் நடிச்சிருந்தா கூட இதில் அவர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணதில் ஸ்ரீ கூட ஒர்க் பண்ணதில்லை. ஏன்னா முத முத ஸ்ரீ கூட இப்போ தான் ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் நிறையா பழகியிருந்தா கூட இந்த படம் எங்களுக்கு ஒரு டூர் போன மாதிரி தான் இருந்தது. அந்த படத்துலையும் கதை அந்த மாதிரி டூர் போகிற மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்குற மாதிரி தான். உண்மையிலே ஒரு டூர் போன மாதிரி தான் இருந்தது. ஜாலியாக போயிட்டு ஜாலியாக நடித்து முடிச்சுட்டு வந்திருக்கோம். இது முன்னாடியே ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் இருந்தாலும் அதுக்காக நிறையா ராஜேஷ் போராடினார். முதல்ல வந்து லோக்கல் சரக்கு அப்படின்னு ஒரு படம் எடுத்தார், அதுலேயும் நான் நடித்தேன். இப்போ இரண்டாவது படம், அடுத்து மூணாவது படமும் எடுக்க போறார். இன்னும் பல படங்கள் எடுக்கணும், அது ரிலீஸ் ஆனால் தான். ஆனால் ரிலீஸுக்காக உதவி பண்ண நம்ம ஜெனிஸ், ஜெனிஸை பற்றி சொன்னால் இப்போ தான் போன இதில் கூட பார்த்தோம் ஒரு ப்ரொமோஷனில்.
ஜெனிஷ்
அப்போ ஜெனிஸ் தான் சொல்லி அந்த பரமன் படத்தில் அவர் பேசும்போது அப்போ அந்த ப்ரொடியூசரு டைரக்டர் எல்லாருமே சொன்னாங்க, இந்த படத்தை யாரும் என்னங்க சின்ன படம் சின்ன படம்னு சொல்லி தேட்டரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் வாங்கவும் மாட்டேங்கிறாங்க, ஓடிடிக்கும் போக முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நான் கை விட்டுறேன்னு சொல்லி அவர் மூலமாக என்ன பேனர் நேம் ஆக்ஷன் ரியாக்ஷன் பார்த்தீங்களா, படத்துல மட்டும் ஆக்ஷன் ரியாக்ஷன் கிடையாது, பேனர்லையும் ஆக்ஷன் ரியாக்ஷன் இருக்கு. அதன் மூலமா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு கை கொடுத்து தோள் தட்டி கொடுத்து ரிலீஸுக்கு ஏற்பாடு பண்ணதுக்காக அந்த ஜெனீஸுக்கும் எனது நன்றியை சொல்லிக்கிறேன். செல்வத்தை அங்கங்க பார்த்துருப்பீங்க, அதாவது மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசும்பாங்க, அவரும் கீர்த்தியை காமிச்சிருக்காரு. இதுல செல்வமும் இருந்திருக்காரு. யாதேஷ் யாசர் யாசர் யாசம் யாசர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு.
யாசர்.
கொட்டாச்சி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஒரு ஒரு இதுக்குள்ள ஒரு நான் சொல்லுவேன், அதுக்கு காட்டு குக்கருக்குள்ள குடும்பம் நடத்துற மாதிரி ஒரு காட்டேஜுக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு கதை. அதை விறுவிறுப்பா சுவாரஸ்யமா ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு நவீன். அவருக்கும் இந்த படத்துல ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் தயாரிப்பாளருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய ஒத்துழைப்பு தான், ஏன்னா இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. இந்த படத்தை போய் பாருங்க அப்படின்னு நீங்க ரிவ்யூ கொடுத்தா ஒரு நாலு பேர் பார்க்கறது எட்டு பேர் ஆகும், எட்டு பேர் எண்பது பேர் ஆகும், எண்பது பேர் எட்நூறு பேர் ஆகும். ஆனால் அந்த படத்தை வெற்றியடைய செய்ய வேண்டியது விமர்சனத்தை பார்த்து அழகா எழுதி இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்க. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.
பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க ஃபஸ்ட்டு டைம் ஒதுக்கி ப்ரெஸ்லேருந்து வந்திருக்க அத்தனை பேருக்கும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக அந்த பக்கம் தான் இருந்தேன். நான் சேனலில் ஒர்க் பண்ணுவேன். நான் தான் படத்தோட ப்ரெஸ் மீட்ஸ்க்கெலாம் போய் வீடியோ எடுத்து எல்லாம் எடுக்கிற இன்டர்வியூஸ் எடுக்கிறது. அதுக்கப்புறம் நடிக்க வந்தேன். சீரியல்ஸ்லேருந்து நடிச்சுட்டு இப்போ சினிமாவுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கேயுமே யாரோட பேரையோ யாரோட சிபாசியும் சொல்லாமல் வரணும்னு ஒரு ஒரு சின்ன ஒரு இதுக்குள்ள ஒரு பிரின்சிபலோட இருக்கிறவன். இந்த கடைசி தோட்டா வந்து பேர் தான் கடைசி தோட்டா, பட் இது எல்லாமே எங்களுக்கோட ஃபர்ஸ்ட் புல்லட் தான். இது எங்களோட பயணத்துக்கு இதுதான் ஆரம்பம். அதுக்கு உங்கள் எல்லாத்தோட ஒத்துழைப்பும் உங்களோட விஷயஸும் தேவை. இந்த படத்தோட கதாநாயகன் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா ராதாரவி சார் தான். ஏன்னா ராதாரவி சார் இல்லைன்னா அந்த படம் கிடையாது. ராதாரவி சார் கூட நடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி ஒரு வர்சடைல் ஆக்டர். அவர் கூட ஸ்க்ரீன் பேஸ் ஸ்பேஸ் நான் ஷேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறேன். ப்ரொடியூசர் ராஜேஷ், ராஜேஷ் வந்து producer cum music director cum actor மாதிரி தான் இருக்குதா?
ஆமா, பல பல முகம் கொண்டவர்,
ஆமாம், எல்லாமே அவர் தான். ஆமாம். டைரக்டர் நவீன், நவீன் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கார். கேமராமேனோட பிரதர், எல்லாமே சூப்பர் டீமு. அண்ணனும் நானும் சேர்ந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நடித்தோம்.
ஒரு
ஆனால் எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஒரு நல்ல டைமிங், எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்.
நல்ல டைமிங்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் சீனெல்லாம் சிங்கிள் ஷாட்டில் நாங்கள் ரெண்டு பேரும், அவர் நான் நியூ, அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் ஒன்றும் கிடையாது. பட் அவர் எனக்கு விட்டு கொடுத்து அது அவ்வளோ அழகாக வந்திருக்கு. புலிக்குட்டி, அதாவது புலிக்குட்டினா அவர் வந்து என் கூட சீரியலில் நடித்தவர். பட் அவர் நிறையா படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நாங்களாம் இப்போ ஏன் அவசர அவசரமாக வந்தோம்னா, சினிமா ஷூட்டிங்லேருந்து கூட சீக்கிரம் வந்துடலாம், சீரியல் ஷூட்டிங்லேருந்து வரது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி ஆக்சுவலாக எனக்கு சீரியல் ஷூட்டிங் தான். ஏன்னா சீரியல் ஷூட்டிங்கில் அரை மணி நேரத்துக்கு ஒரு எபிசோடு எடுத்து ஒரு சீன் எடுத்துடணும். ஸோ அதுலேருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தனால தான் லேட் ஆகிடுச்சு. அவரும் அதுலேருந்து தான் வந்திருக்காரு. இங்கே யாசரை பற்றி சொல்லணும்னா, யாசருக்கு வந்து யாசரை தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் தான், நீங்கள் ராட்சசன் பார்த்துருப்பீங்க, அதில் இருக்க கிறிஸ்டபர் அவர் தான். அதே மாதிரி இந்த படத்தில் அப்படி ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. இங்கே எனக்கு பேரா வந்து குஷின்னு ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. வனிதா வந்து ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க. கொட்டாச்சி, இந்த மாதிரி ஃபுல் டீம் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஒரு படம் இன்னைக்கு தியேட்டருக்கு வர்றது அவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது. இந்த இது மத்தியில் இந்த படம் வந்து தியேட்டருக்கு வந்து இவ்வளோ நல்லா பப்ளிசிட்டி பண்ண ராஜேஷ்க்கு நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கணும். ஏன்னா பப்ளிசிட்டியில் எந்த குறையும் வைக்கல. ஆஸ் அ ப்ரொடியூசர் அவர் சைடில் என்னென்ன பண்ணுமோ அதை எல்லாத்தையும் அற்புதமாக செஞ்சுட்டாரு. அதே மாதிரி ஆக்ஷன் ரியாக்ஷன் சார் வந்து இந்த படத்தை வாங்கியிருக்காரு. Thank you sir, thank you. ஏன்னா பெரிய படங்கள் இன்னைக்கு பெரிய பெரிய ஹிட் ஆகுது, நல்ல விஷயம். பட் சின்ன படங்களும் வரணும். இன்னைக்கு சின்ன படங்களும் நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு இருக்க நேரத்தில் உங்களை மாதிரி நபர்கள் எங்களுக்கு வந்து கை கொடுப்பதுக்கு ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தை கஷ்டப்பட்டு கொண்டாந்து தியேட்டர் வரைக்கும் கொண்டாந்தாச்சு. இதுக்கு மேலே உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ எங்கள் எல்லாத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைங்களா நினச்சி நீங்கள் எங்களை ப்ளெஸ் பண்ணி எங்களை மேலும் மேலும் வளர வைப்பீங்கன்னு நான் உங்ககிட்ட வேண்டிக் கொள்கிறேன். Thank you, God bless you.
அடுத்தபடியாக இந்த
ராசர் பேசுறியா? பேசுறா?
டைரக்டர் இயக்குனர் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஆ இயக்குனர் வாங்க,
இல்ல நம்ம அப்படியே அப்படியே தள்ளி போயிடலாம், நம்ம அப்படி போயிடலாம்,
இல்லை, நான் தள்ளி போயிடலாம். நீங்க
வாங்க இயக்குனர் வாங்க.
இங்க வா, அப்படியே தள்ளி போயிடலாம், அவ்வளவுதான். ஒரு சேர் தள்ளி போயிடலாம்.
ஓகே,
சரி ஆரம்பி.
எல்லாருக்கும் வணக்கம்.
இது சவுண்டா
என்ன சவுண்டா?
நல்ல கத்து.
சவுண்டா மற்றவங்களை மட்டும் சொல்ல தெரியுது.
ஆ
ஷார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கடைசி தோட்டா படத்தோட டைரக்டர் ராஜேஷ் அண்ணா. எனக்கு வந்து நான் கதை சொல்லும்போது அதை ஓகே பண்ணி எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அதை தாண்டி ஸ்ரீ அண்ணன் கதை சொன்னோன்னே ரொம்ப நல்லா இருக்குடா பண்ணலான்னு சொல்லி சொன்னார். அவர்கிட்ட சொன்னதை விட நல்லாவே எனக்கு கோஆப்ரேட் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் வையாபுரி அண்ணன், அவர் ஆன் ஸ்பாட்டில் நிறையா காமெடி அந்த சீக்வன்ஸ் எல்லாம் அவரே கம்போஸ் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. ராதாரவி சார், அவருக்கு வந்து ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்த கேரக்டரை விட நல்லாவே கொடுத்துருக்காரு. இந்த படத்தை நல்ல லெவலுக்கு கொண்டு வந்தது ராதாரவி சாரோட கேரக்டர்.
நீங்கள் வந்திருக்க ப்ரெஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் தான், நானும் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நடிச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் வரும்போது நீங்களாக தான் சப்போர்ட் பண்ணி உன்னை பற்றி நான் பண்ணுறேன்டா, உன்னை ஹெல்ப் பண்ணுறேன், உன்னை பற்றி ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி இன்றைக்கி இந்த இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். ஸோ அதே தான் இன்றைக்கி கடைசி தோட்டாக்கும் சாலிகிராம் ஃபுல்லாக பேனர் வச்சுருக்காரு ராஜேஷ் அண்ணன். ஸோ அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டுருக்கான் படம். தெரியாதவங்களுக்கு கூட கடைசி தோட்டம்னா தெரியுது, ஆமாம் ஆமாம் ரீசெண்டாக ஒரு பேனர் பார்த்தேன் அப்படின்னு. சாலிகிராமம், சென்னை நிறைய இடம் போயிட்டுருக்கு. இந்த படம் கண்டிப்பாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் தான் இந்த கொண்டு போகணும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன். அண்ணன் வந்து ஒரு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதில் ஒரு அன்னத்துலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் இன்றைக்கி ஃபஸ்ட் நாள். வையாபுரி அண்ணன் அவர் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் அவர் கூட இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். என் கூட அண்ணன் கூட காம்பினேஷன் இல்லை, பட் படமாக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். அப்புறம் ஆர்விஆர் ஸ்டுடியோஸ் அவங்க, அப்புறம் மியூசிக் சாமிநாதன் அண்ணன். உண்மையாக சொல்லணும்னா பயங்கரமாக இருக்குது மியூசிக். படமாக பார்க்கும்போது தெரியும், எந்த இடத்துலையும் வந்து லேகே இருக்காது, அந்த அளவுக்கு மியூசிக் அண்ணன் விளையாடி இருக்காரு. அப்புறம் ஸ்ரீ அண்ணன் சீரியல்ஸில் நிறைய பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துலேருந்து அவருக்கு படங்கள் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மெனக்கெட்டு ரொம்ப டெடிக்கேஷன் பண்ணி ஆக்ட் பண்ணியிருக்காரு. நவீன் ப்ரோ எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ கதை சொல்லி இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நடித்தேன். அதே மாதிரி படமாக பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். ராதாரவி சார் கூட, அவர் கூட ஒரு ஒரு ஏழு எட்டு நாள் நடித்தேன். அந்த ஏழு எட்டு நாளும் நிறைய அனுபவங்கள் சொல்லி கொடுத்தாரு ராதாரவி சார். அவர் ஆரம்ப காலத்தில் சினிமாவில் நடித்து இந்த அளவுக்கு இவ்வளோ வயசாயும் நடிச்சிட்டு இருக்கேன், அதுக்கான என்ன விஷயங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணார். கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். ப்ளஸ் நீங்கள் தான் இதை வந்து சப்போர்ட் பண்ணி எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். Thank you so much.
அடுத்தபடியாக ஆக்ஷன் ரியாக்ஷன்.
ஜெனிஷ் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக அடுத்து வரக்கூடிய கடைசி தோட்டா ஆர்விஆர் ஸ்டுடியோஸ் சார்பாக தயாரிப்பாளர் திரு சாமிநாதன் ராஜேஷ் அவங்களோட தயாரிப்பு அண்ட் இசை எல்லாம் வருது. மிஸ்டர் நவீன் அவரை பப்ளிசிட்டி டிசைனராக எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்டாக மல்டிபிள் டேலண்டடாக இருந்து இப்போ ஒரு டேரக்டராகவும் அவரை இந்த படத்தில் பார்க்குறது மகிழ்ச்சி. இந்த படத்தில் இன்வைட் பண்ணதுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு அவர்கிட்ட இருக்குது. நான் உள்ளே இருக்கணும், இந்த படத்தில் நாம இருக்கணும்ன்ட்டு. Thank you. மெயினாக எங்கள் ப்ரொடியூசர் சிம்பிளாக சொல்லணும்னா முதல்ல பார்க்கும்போது ஒரு மாதிரியான ஒரு அப்பியரன்ஸில் தான் நான் அவரை நான் பார்த்தேன். ஆ நிறைய கொஸ்டின்ஸ், நிறைய கேள்விகள், பட் எல்லாமே பதில் எப்படி கிடைச்சதுன்னா அந்த படத்தோட ரீச்.
என்ன ஃபீலிங்ஸ் சொல்லுங்க அப்பா.
இப்போ நம்ம அந்த படத்தை நாம டிஸ்ட்ரிபியூட்டராக பார்க்காம ஜென்ரலாக ஒரு சினிமாக்காரனா அல்லது இந்த சினிமாவில் சென்னை
எவ்வளோ எடுக்கலாம் இன்னைக்கு? இப்போ ரெண்டு கோடி மூணு கோடி ஒரு கோடி அதெல்லாம் எடுக்கக்கூடாது சொல்றாரு. பட்டு உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. இப்போ குட் நைட் ஒரு படம் வந்தது, அது என்ன பட்ஜெட்னு எல்லாருக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காப்பி தெரியும். அதெல்லாம் ஹிட் ஆகலையா? அப்படிலாம் நல்ல கண்டென்ட், நல்ல தரமான படங்கள் நீங்கள் எடுத்தால் போதும். அதெல்லாம் வந்து அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். அவர் சொன்ன கான்செப்ட் வந்து அது எனக்கு இஷ்டம் இல்லை. ஒருவேளை அவருக்கு அதுவாக இருக்கலாம். பட்ஜெட்லாம் அப்புறம் என்ன, படம் நல்லா இருக்கா, என்டர்டைன்மெண்ட் ஆக மக்கள் வந்து யோசிச்சு பாருங்க. சுந்தர் சி சார் படம் வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு கொண்டு வந்திருக்கீங்க, ஸ்க்ரீன்ல கொண்டு வந்திருக்காங்க. எந்த நம்பிக்கையில கொண்டு வந்திருப்பாரு யோசிச்சு பாருங்க. பட்ஜெட் விட்டுருவோம், அந்த பிளே என்டர்டைன்மெண்டா இருக்கு, அவ்வளவுதான் நம்பிக்கை. பழைய படம் புது படம்லாம் மக்களுக்கு அதெல்லாம் கிடையாது சார். மக்கள் உள்ள வராங்கன்னா என்ன ரெண்டு மணி நேரம் நீ வந்து என்ஜாய் பண்ண வைக்கணும். மெசேஜ்லாம் சொல்லாத, ஏன்னா அவங்களாம் நிறைய மெசேஜ் வீட்லயே சொல்றாங்க. என்டர்டைன்மெண்ட் பண்ற படம்லாம் தான் நீ ஹிட் ஆயிட்டு இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த படம் சக்சஸ் ஆயிட்டு இருக்குன்னா என்டர்டைன்மெண்ட் மூவி சக்சஸ் ஆயிட்டு இருக்கு. அதனால எனக்கு அதுல நம்பிக்கை உடன்பாடு இல்லை.
பெரிய பெரிய நடிகரோட படம் வந்துட்டு இந்த இந்த மாதிரியான சின்ன சின்ன நடிகர்களோட படங்கள் வந்தா வந்து தோல்வி அடையுது. அதனால ஹிட்டவே எடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. படத்தை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க.
அதான் சார், இப்ப தயாரிப்பாளர் சங்கம் அது சொல்லலையே எங்களுக்கு. அவர் நடிகர் சங்கத்துலேருந்து பேசுறாரு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? அவரு ஒரு பொது நடிகரா பேசுறாரு, நடிகர் சங்கம் சார்பா பேசுறாரு. தயாரிப்பாளர் சங்கம் இப்ப ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா பெப்சியோட ஒரு சின்ன மீட்டிங்கும் போயிட்டு இருக்கு. ஏன்னா எங்களுக்கு எங்கெங்க லாக் ஆகிறோம்னா நிறைய விஷயங்கள் வந்து சிறு தயாரிப்பாளர்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கும். Because of எங்களுக்கு வந்து நிறைய இப்போ வந்து ஒரு ஒரு ஆறு பேர் வச்சுதான் வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொடுக்குறாங்க. எங்களால மூணு பேர் தான் வைக்க முடியும். எங்களுக்கு அந்த வருமானம் கிடையாது, இவ்வளோ அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அப்போ அந்த விஷயங்கள்லாம் இந்த தயாரிப்பாளர் சங்கம் இப்போ எடுத்து மெனக்கெட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சப்போர்ட் ஃப்ரம் எங்கள் தயாரிப்பாளர் சங்கம் வந்து எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறதுனால இவ்வளோ பட்ஜெட் தான் பண்ணலாம், இவ்வளோ பட்ஜெட் பண்ணக்கூடாது அப்படின்ற உடன்பாடுல எனக்கு நம்பிக்கை இல்லை. நல்ல படம் எடுத்திருக்கேன் கண்டிப்பா. நேற்றுக்கு பாருங்க, கவுண்டமணி சார் படம் வந்திருக்கு, நல்லா தான் இருக்கு. அப்புறம் இன்னொரு படம் நேற்றுக்கு அந்த அது பேபி, அது மாதிரி நிறைய எல்லாமே நல்லா தான் சார் இருக்கு.
ஜெய் பேபி.
என்னன்னா பெரிய படம் வந்து அவங்க பெரிய படம் எல்லா படம் நல்லா ஓடுதா? கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். பெரிய படம் எத்தனை படம் உங்களுக்கே சொல்லுங்க, நான் பேச சொல்ல மாட்டேன். சின்ன படங்களுக்கு உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் தான் முக்கியம் எங்களுக்கு. ஏன்னா நான் ஏன் உங்ககிட்ட உட்காந்து பேசுறேன்னா, உங்களால ஒண்டி தான் நல்ல படத்தை வந்து அது சின்ன படமோ பெரிய படமோ உண்மையா சொல்லக்கூடிய இடம் வந்து உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க சொல்றத வந்து மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகுது. மக்கள் என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் இன்னைக்கு டிஜிட்டல்ல இருக்காங்க. ஓஹோ, இப்ப இந்த டிவிக்காரர் சொல்றாங்க, இந்த பிரஸ் மீட் சொல்றாங்க, இந்த டிவிக்காரர் போடுறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வராங்க. அதனால ஊடகவியலாளர் உங்ககிட்ட தான் இருக்கு. அதனால தான் உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கேன். நீங்க உண்மையான விஷயம், சின்ன படம் பெரிய படமோ சப்போர்ட் பண்ணுங்கன்ற.
இந்த வாரம் ஏழு மூவி வருது.
கரெக்ட்
நீங்க இன்டர்நெட்ல வேணா செக் பண்ணிக்கோங்க.
கரெக்ட்.
எந்த படம்
அவர் ஏத்துக்கலையா ஆடியோ ஆடியன்ஸ் அந்த படத்துக்கு ஏதாவது?
ஆர்டிஸ்ட் ஏத்திக்கிறாங்க.
இல்ல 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 அவர் கேட்ட கேள்வி என்ன பதில் நான் கேள்வினா, ஆர்டிஸ்ட் படத்துக்கு தான் போவேன்னாரு.
கண்டென்ட் கண்டென்ட் ஆமா, மக்கள் அப்படிதான் சொல்றாங்க.
அதுதான் சார் நான் என்ன கேக்குறேன்னா, ஆர்டிஸ்ட் படத்துக்கு போகக்கூடிய அப்படி இருந்தா மணிகண்டன் ஒரு நல்ல ஒரு ஹீரோ இன்னைக்கு உருவாயிருப்பாரா? அது பதில் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அது வரையும்
மணிகண்டன் ஒருத்தர் தானே
சார், மணிகண்டன் வந்து சூர்யாவோட சூர்யாவோட ஜெய்பீம்ன்ற படத்துல நடிச்சது.
ஏங்க இல்லைங்க. சரி
அவருக்கு வந்து இண்டஸ்ட்ரியில அவர் வந்து பலவர்களா இருக்காரு. ஜெய்பீம்ன்ற ஒரு படம் தான் அவரோட வாழ்க்கையை மாத்துது. அதுக்கப்புறம் தான் அவர் இண்டஸ்ட்ரிக்கு வர்றாரு. ஸோ அந்த ஒரு பர்சனை வச்சு ஹோல் இண்டஸ்ட்ரிக்கான எக்ஸாம்பிள் அவர் வந்து ஏழு படங்கள் இப்படி ஆயிருக்கு.
சார், ரப்பர் பந்து ஹீரோ யாரு?
ரப்பர் படத்துக்கு முன்னாடி ஒரு பார்க்கிங்னு ஒரு ஹிட் கொடுத்தாருல.
கேள்வி என்னன்னா,
சரி
என்ன என்ன
ஆமா சொல்லுங்க, நீங்க தான் கடைசி குண்டுன்னு தினேஷ் ஒரு படம் ஹிட்
சார், அதான் அந்த பார்க் கரெக்ட். அந்த பார்க்கிங் படம் ஹிட் ஆனதுக்கு அதுவும் ஒரு புது படம் தானே. நீ சொல்ற மாதிரி சூர்யாவோ ரஜினிகாந்த் சார் படமோ இல்ல. பார்க்கிங் நீங்களே சொன்னீங்க என்னன்னா, பார்க்கிங் ஒரு படம் ஹிட் கொடுத்தாரு. அந்த பார்க்கிங் படம் புது படமா அவருக்கு பழைய படமா சொல்லுங்க? அவருக்கு புதுசுங்க.
ஸ்டார் காஸ்ட் இருக்குல்ல.
அண்ணா என்ன பார்க்க பார்க்கிங்ல யாருன்னா எம் எஸ் பாஸ்கர் இருக்காரு, வேற யாரெல்லாம் இருக்காங்க சொல்லுங்க, அப்படின்னு லிஸ்ட் போடுங்க. நீங்க அவர் கேட்ட கேள்வி ஆனா அவருக்கு
கல்யாணம் முன்னாடி
சின்ன படங்கள்லாம் கண்டென்ட் இல்லைன்னு சொல்றாங்க.
அண்ணா அப்படி இல்லைன்னா அதானே நல்ல
ஏழு மூவி வந்து ஏழு மூவிலையுமே வந்து நீங்க நீங்க டிக்கெட் பாருங்க, ப்ரொமோஷன் கூவி கூவி பண்ணாங்க சார், கிரௌடே வரல.
கரெக்ட் தான். கரெக்ட் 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 அண்ணா.
உங்களுக்கு காரணம் என்னக்கா?
நல்ல கண் நீ சொன்ன பாயிண்ட் ஒத்துக்கண்ணா. நல்ல கண்டென்ட் தான் ஓடுங்க, அவ்வளவுதானே. அது சின்ன படமோ பெரிய படமோ அவ்வளவுதான்.
அப்படி சொல்லுவாங்க சார். நீங்க மணிகண்டன் வச்சு சொல்லக்கூடாது.
சின்ன இல்ல இல்ல நான் நான் சின்ன படத்து நான் அப்படி சொல்லல. சின்ன படம் நல்லா இருந்தா ஆதரவு கொடுக்க நல்லா இருந்தா தான் அது நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆடியன்ஸும் பிரஸ்ஸும் நீங்க தான் முடிவு பண்ண போறீங்க. இந்த படம் நல்லா இருக்குப்பா, நம்ம ஆதரவு உண்டு. இந்த படம் கொஞ்சம் லேகா இருப்பா, அது உங்களோட தரப்பு, நான் அதுக்குள்ள நான் வர முடியாது. ஆனால் சூர்யா சார் படமா இருந்தாலும் சரி, ரஜினி சார் படமா இருந்தாலும் சரி, இல்ல நாளைக்கு நீங்களே நல்ல ஒரு ஒரு படம் உங்களை வச்சு வந்து இயக்கி ஒரு பிரம்மாண்டமான கண்டென்ட் தான் அது ஹிட் ஆகும். ஏன்னா ஆடியன்ஸுக்கு வந்து நீ சொன்ன வேர்டு தான். சூர்யா, ஜோதிகா, அதே மாதிரி ரஜினி சாரு அந்த படம் யாரும் வரல. அப்படி பார்த்தா மணிகண்டன் வந்திருக்க முடியாது, ரப்பர் பந்து ஹீரோ வந்திருக்க முடியாது, ஸ்டார் படம் ஹீரோ வந்திருக்க முடியாது. அவங்களாம் எப்படி வந்தாங்க
சார் படம் பிளான் படம்
சார்? ஃபிளாப் பண்ண சார் சார் நான் சொன்ன ஃபிளாப்பு அதெல்லாம் வேணாம் சார்.
சார் எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார் ஃபிளாப் இல்ல, நீங்க ஃபிளாப் சார் ஃபிளாப் விட்டுருங்க சார். ஃபிளாப்பாக இருந்ததுன்னா அடுத்தது நெல்சன் கூப்பிட்டு
ரஜினி சார் படத்தை வந்து பார்த்துட்டு தான் நல்லா இல்லைன்றாங்க.
சார் சார் நீங்க எனக்கு கம்பேர் பண்ண நான் விரும்பல.
முன்னாடியே போக மாட்டாங்க.
என்ன விட்டு என்னன்னா சின்ன படம் ஆமா இல்ல நீ அவரே ஆரம்பிச்சார், நான் ஆரம்பிக்கல சார்.
நீங்க தான் மணிகண்டனை கம்பேர் பண்றீங்க. நீங்க அவர் படத்தை தான் கேட்டாரு. ஏழு படம் வந்திருக்கு.
சரி விடுங்க விடுங்க விடுங்க, சரி விடுங்க,
இல்ல இல்ல அதல்ல சார், அதல்ல அதெல்லாம் இல்ல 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 இது அண்ணா இருங்கண்ணா அண்ணா ஒவ்வொருத்தரா பேசலாம், ஒவ்வொருத்தரா பேசலாம், ஒவ்வொருத்தரா ஓ அண்ணா ஒவ்வொருத்தரா பேச வரேன்.
சரி கொஞ்ச நேரத்துக்கு விடுங்க.
நான் பதில் சொல்றேன், ஒவ்வொருத்தரா பேசலாம்.
சார், சின்ன படத்துக்கு டிக்கெட் ரேட்டை கம்மி பண்ண
நீங்க எந்த
சரி
கண்டிப்பா
என்னைக்காவது திரையரங்கு
சத்யா,
கண்டிப்பா அண்ணா நான் இரு, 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 முக்கியம்.
உரிமையாளர்கிட்ட பேசிட்டீங்களா டிக்கெட் ரேட்டை பத்தி?
இல்ல இல்ல
தயாரிப்பாளர் பணத்தை
நீங்க ஒரு படம் பார்க்க போனா ஒரு குடும்பத்துக்கு ஆயிரத்தி
நான் ஒரு மணிக்கு
முதல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கீங்களா டிக்கெட் ரேட்டு கம்மி பண்ணலாம் அப்படின்னு?
ஐநூறு
ஏன்னா மக்கள் வந்து ஒரு படத்தை பார்க்க வராங்க. நீங்க வந்து
சார் பார்க்கிங்கே மல்டிபிளெக்ஸ்ல தொண்ணூறு ஆகுது ஒரு படம் பார்த்துட்டு வந்தா.
இந்த இது
உங்க படத்துக்கு ஓகேவா அது?
நான் விரைவில் அது நாங்களும் அதுக்கு வந்து லெட்டர்லாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகுது சார் ஒரு குடும்பம் ஒரு படம் பார்க்க போனா.
அதெல்லாம் அண்ணா
நான் விட வச்சு போனேன் என் குடும்பத்தை கூப்பிட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிடுச்சு. அவன் விற்கிற பார்த்தானே எல்லாம் சேர்த்தா உங்களால ஓகே, உங்களுக்கு ஓகே, அது உங்க படத்துக்கு எப்படி வரும் சார்?
அண்ணா எல்லாத்துக்கும் ஒரு அண்ணா
பட்ஜெட் திரையரங்கு உரிமையாளர்கிட்ட நீங்க என்னைக்காவது பேசிருக்கீங்களா இதை பத்தி?
அண்ணா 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 இருங்க அண்ணா, நான் ஒவ்வொருத்தர சொல்றேன். அண்ணா அண்ணா நீ சொல்லுண்ணே.
சரி, நன்றி.
திரையரங்கு உரிமையாளர்கிட்ட நீங்க பேசிருக்கீங்க இதை பத்தி? என் படத்தை நீ அறுபது ரூபாய் டிக்கெட் விற்பா போதும் எனக்கு.
ஆமா சரி அண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம். நான் வந்து ரெண்டு மணிக்கு ட்ரெயினுக்கு கிளம்பணும். ஆனா தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க.
அவர் வண்டி கிளம்புறாரு.
நீங்க பேசி. ஆமா, நான் மட்டும் தான், நான் மட்டும் தான்.
அதான்
நன்றி. இப்ப கேளுங்க.
இல்லைங்க, பாதி விட்டா ஸ்கிப் ஆயிடும், தப்பா நினைச்சுக்கிறேன்.
ஏன்னா ரெண்டு மணிக்கு ட்ரெயின்.
ஆனா இல்ல, நான் பேசிடுறேன், நான் பேசிடுறேன், நான் ஸ்கிப் ஆகல, நான் பேசிட்டு போறேன். தள்ளி தள்ளி இல்ல இல்ல இருங்கண்ணே, அமுச்சு விட்டுறேன், இருக்கண்ணே, போட்டோ விட்டுறேன். அண்ணா நம்ம அந்த அண்ணன்
ஆனால் ஆடியோ கட்.
வச்சிருக்கு.
ஏய், நீ எங்கேயோ இருக்கிற நீ.
அவன் தலை தானே வச்சான். எங்க ஜூம் போனேன், எங்க போய் தட்டில் வச்சிருக்க கேமராவை? வாடா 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 போயிட்டாப்ல.
ரெண்டு பேர் இருக்காங்க, அம்மா அம்மா பையன் இருப்பான்.